பாதிக்கப்பட்ட குடும்பங்களில் 40 குடும்பங்களை சார்ந்தவர்கள் நிகழ்விலே பங்கேற்றார்கள். அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தலா 50,000 காசோலை வழங்கப்பட்டுள்ளது. பிரபாகரன் காசோலை இன்னும் வழங்கப்பெறவில்லை. அவர் மட்டும் இங்கே இன்னைக்கு வர இயலவில்லை. அவருடைய இல்லம் தேடி சென்று அந்த காசோலை அவருக்கு வழங்கப்படும். வந்தவர்களில் பலர் தங்களுக்கு அரசு வேலை வாய்ப்பு வேண்டும் என்கிற கோரிக்கையை நம்முடைய மேனாள் அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களிடத்திலே முன்வைத்திருக்கிறார்கள். அரசு அதை பரிசீலிக்க வேண்டும், அவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்பதை முதல்வர் அவர்களை நேரிலே சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நாங்களும் முறையிட இருக்கிறோம். பாதிக்கப்பட்டவர்களை மீட்கிற பணியிலும் அவர்களுக்கு இழப்பீடு வழங்குவது உள்ளிட்ட நிவாரணப் பணிகளிலும் தமிழ்நாடு அரசு, குறிப்பாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மிகுந்த பொறுப்புணர்வோடு செயல்பட்டார் என்பதை நாடு அறியும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.